நான் என்ன கேக்குறா என்னுடைய உரிமையை தானே கேக்குறேன் விட்டு பிச்சை கேட்கல நான் வந்து எனக்கு ஒரு உரிமை இருக்கு நான் தர்காவுக்கு போனா மதுரைக்கு வந்து தர்காவுக்கு போக கூடாது என பிரச்சனை வந்துடும் மக்கள் நிறைய இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை கைது மதுரையில இருந்து நத்தத்துக்கு போன வாரம் வந்த வப்பு திருத்தம் சட்ட மசோதாவுடைய மீட்டிங் பேசுறதுக்கு ஐயோ போயிடாதீங்க ஏன் அங்க மக்கள் நிறைய இருக்கிறாங்க கைது இப்ப கல்லநகர் ஆட்சியில் இறங்குறாங்க அந்த நிகழ்ச்சியில ஒரு மத நல்லிணக்கத்திற்காக திமுக கவர்மெண்ட் வந்து ஏதோ எதிரி மாதிரி ஆட்டி வச்சிருக்கீங்க இந்து முஸ்லீம்களுக்கு நாங்க இல்ல இஸ்லாமியர்கள நானே கல்லநகருக்கு போறேன் பிஜேபி நேஷனல் செக்ரட்டரி போனா அது ஒரு மத நல்லிணக்கத்தை போனா ஐயோ அங்க மக்கள் அதிகமா இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை நாங்க தடுப்போம் அப்படின்னா எதுக்கு விடுவீங்க வேறொரு பிராயம் பிஜேபி இருக்கிறதுனால என்ன தர்காவுக்கு விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க மசூதிக்கு விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க கள்ளலகர ஆற்றல இறங்க மத நிலையம் கத்துக்க விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க பொதுக்கூட்டம் முறைய அனுமதி வாங்கி அதுக்கு போவோம் அதுக்கு கைது பண்ணுவீங்க எதுக்காக விடுவீங்களா எல்லாத்துக்குமே இந்த பாதுகாப்பு பாதுகாப்புனா அப்போ தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லையா குறிப்பா மதுரை மாவட்டத்துல என்ன ஒரே டெரரிஸ்ட் அதிகமா இருக்கிறாங்களா உங்களால கட்டுப்படுத்த முடியல காவல்துறையினால இந்த கேள்வி கேட்டா நான் கேள்வி கேட்காம யாரும் கேட்ப என்னுடைய தானே பாதிக்கப்படுது ஏன் மேலதான் நீங்க அடக்குமுறையை கொடுக்குறீங்க

உங்க மேலதிகாரி சொல்றாங்க அதை நீங்க கேக்குறீங்க உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல இப்ப இந்த ஆட்சி செய்யறது ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாதமா கொஞ்சமாவது வேற அறிவு இருக்கிறாங்கய்யா இப்படியா ஒரு ச ஒரு குடிமகனுடைய உரிமையை படிச்சுக்கிட்டே இருப்பாரா உஸ்கர் மேடம் நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா கேட்கற எந்த கேள்விக்கும் மதிப்புன்னு சொல்ல மாட்டீங்க ஏதா ரகசியமா பேச நான் ரகசியமா பேச கள்ளக்கடத்துல வியாபாரம் நம்ம பண்றோம் ஏன் உரிமையா கேட்கிறேன் இல்ல நீங்க சொல்லுங்க இந்த அடிப்படையில நீங்க போனா பிரச்சனை வரும் இல்ல கலவரம் வரும் நீங்க இதுக்கு முன்னால கடந்த காலத்துல இந்த மாதிரி இந்து மக்களுக்கு எதிராக நீங்க வந்து பேசிருக்கிறீங்க அவங்க மனம் புண்பட்டு நீங்க போனீங்கன்னா ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படிதான் சொல்ல முடியுமா நான் கல்லுற ஆற்றில் இறங்குற நிகழ்ச்சிக்கு போனா ஒட்டுமொத்த இந்துக்கள் எனக்கு வரவே இருப்பாங்க என்ன பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அளவுக்கு இந்து மக்களுடைய நேசம் இருக்கு இஸ்லாமியர்கிட்ட ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இந்துக்களுக்கு மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும் பார்த்தா அது பெரிய கேட வந்து திமுக ஆட்சியில காவல்துறையை வச்சு நீங்க மறக்கணாருன்னா ஸ்டாலின் இருக்க என்னதான் சொல்றது ஏதாவது சொல்லுங்க நீங்க நான் கேட்கிற ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க நான் நான் வந்து சட்டத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்கிறேன் நான் சட்டம் படிச்சவன் நான் அதனால உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன் சட்டம் படிச்ச எனக்கே ஒரு அடக்குமுறை ஒரு சாதாரண குடிமக்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் என்ன நிலைமை இருக்கும் சார் இன்டெலிஜென்ஸ் என் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னா உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்ப நான் கேட்கறது அங்க இருக்கிற திமுக விவிஐபிக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களா அது என்ன அதுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க இல்லப்பா விவிஐபி யாருக்குமே கிடையாது அனுமதி இல்ல அது பிஜேபி திமுக காவல்துறை நேர்மையை செயல்படுத்து நான் கையெடுத்து கும்பிடுறேன் உங்களுடைய நேர்மையை மதிக்கிறேன் திமுக விவிஐபிக்கு அனுமதி உண்டு பாஜக வந்து அனுமதிக்க மாட்டோம் இது என்ன சார் நியாயம் நான் கேட்கிறேன் சார் இதே மாதிரி

போன முறை ஏப்பங்க லட்சம் போலாம்ல கைது பண்ணாங்களே அப்ப என்ன சொல்றீங்க இல்ல சார் இந்த முறை வேணா கூட்டம் நிறைய இருக்கு அடுத்த முறை அதுக்கு அதுக்குனால ஒரு ஏசி கைது பண்ணாரு என்ன சொன்னாரு சார் பட்டாலப்பு இது ஏ பண்ணிட்டு இருக்கீங்களா நான் சொல்லிருக்கேன் உங்களுடைய விபத்தி எல்லாம் எண்டா ஆமா சார் விபத்தி பாதிச்சபதமா 150 முறை கைது நானு நான் ஆமா நான் போவோம் சார் சார் இதை விட உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளாவுல கல்லநகர் ஆட்சியில் இருந்து வர கூட்டத்தில் கும்பமேளா வந்து நடக்குது சார் அதுல ஒரே நேரத்தில் ஒரே நேரத்துல கும்பமேளாவில் ஒரே நேரத்தில் நாற்பது லட்சம் பேர் இருந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன் நாற்பது லட்சம் பேர் இருந்த கும்பமேளாவில் என்ன பாதுகாப்பா உத்தரப்பிரதேச அரசு கொண்டு கும்ப மேலா கூட்டிட்டு அதனால வந்து கூட்டம் அதிகமா இருக்கு அவரு தருகரா போய் அவர் வந்துட்டு அவருடைய கன்னியாகுமரியில அங்கேயே இதே கோவில் நிகழ்ச்சிக்கு தான் போறாரு அதுக்கு விட மாட்டாங்க

ஐயா ஸ்டாலின் உங்களை வந்து அப்படி சொல்லி நீங்க அந்த வேலையை செய்யறீங்க ஏன்னா அவர் தான் போலீஸ் அமைச்சர் ஏன் விருப்பம் சார் நான் அவசரமா கும்பிடுறா ஆடுநரிய கும்பிடுறது ஏன் விருப்பம் எப்படி கும்பிடணும் கூட போலீஸ் எனக்கு கத்து கொடுக்குறீங்க அதை விட கொடுமை கேச்சிருக்கா இப்படி இப்படி ஒரு ஒரு திமுக அமைச்சர் போய் சொல்லுவீங்களா சார் நீங்க எப்படி கும்பிடணும்னா அவசரமா கும்பிடக்கூடாது அப்படி சொல்லிடுவீங்களா அவர்கிட்ட ஒரு திமுக எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் கூட பேச முடியாது சார் ஒரு ல ஒரு இஸ்லாமியர் இருந்து ஒரு மத இன்னைக்கு எவ்வளவு கொடுமை சார் சார் மதுரையில் வரைக்கும் பதினெட்டு வாட்டி கைது சார் தர்காவுக்கு போனா கைது மசூதிக்கு போனா கைது கல்லல ஆத்துல இறங்கிறதுக்கு போனா கைது நாங்க இங்க இருந்து பொது கூட்டத்துக்கு போனா கைது என்ன சார் இது அநியாயமா என் வேதனை சார் தமிழக மக்களுக்கு தெரியட்டும் ஒரு வேலூர் பிறகு மத நல்லிணக்கத்திற்காக இவ்வளவு பண்ணா கூட இந்த திமுக ஆட்சியில ஸ்டாலின் அரசு இவ்வளவு என்ன நெருக்கடி கொடுக்குது

என்னடா இது இவ்வளவு நல்லிணக்கமா பிஜேபி திமுக வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு நாடகம் நாடுதுன்னு என்ன சார் காவல்துறை வந்து என்னை மாதிரி மதிச்சு என்னை மாதிரி வந்து சப்போர்ட் பண்ண ஒரு ஆளே கிடையாது உங்களுடைய பணி உயர்வுக்கு நான் தான் பேசிருக்கேன் ஐயா என்ன வாக்குறுதி கொடுத்தாரு காவல்துறைக்கு நான் வந்ததுமே பத்து வருஷம் இருக்கிற கிரேட் ஒன் கிரேட் டூ ஏழு வருஷத்துலயே நான் பணி உயர்வு கொடுத்தாரு அவரு காவல்துறைக்கு அவர் அல்லது தான் கொடுத்தாரு மற்ற மாநிலங்களை விட சம்பள உயர்வு வேணும்னு நான் தான் பேசினேன் சட்டமன்றத்தில் காவல்துறையுடைய மானிய கோரிக்கை நடந்துச்சா இல்ல சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை நடந்தது நான் தான் முதல்வர் கோரிக்கை வச்சேன் நீங்க எல்லாம் எடுத்ததுக்கு அண்டை மாநிலத்தை பாருங்கள் தமிழகம் முன்னேறுதுன்னு சொல்றியப்பா கேரளாவில் காவல்துறையில எவ்வளவு சம்பளம் கொடுக்கறாங்க ஆந்திராவில எவ்வளவு சம்பளம் கொடுக்கறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வந்து நீங்க இப்படி பண்றீங்க கேரளாவில ஒரு ஹெட் கான்ஸ்டபிளுக்கு இருக்கிற சம்பளம் இங்க ஒரு எஸ்ஐக்கு கிடைக்குது அப்ப போலீஸையும் தான நசுக்கிறாரு உங்க உரிமைக்காக சேர்த்து தான் பேசிட்டு இருக்கேன் காவல்துறைமுறை எனக்கு எந்த ஒரு விருப்பம் கிடையாது நான் மேல மீது அன்பு வச்சிருக்கேன் உங்க பணிகள் என் என்னுடைய உரிமை படிக்கப்படுது என்னுடைய கவலை அதை தமிழக மக்களுக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் இதை கொண்டு போகணும் அதுக்காக நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் தமிழ்நாட்டில் கல்லழகருடைய ஆற்றில் இறங்குவத ஒரு மத நிலிணுக்கத்திற்காக பாஜக வேலூர் இப்ராஹிம் போனா கைது மதரசாவுக்கு போனா கைது தர்காவுக்கு போனா கைது மசூதிக்கு போனா கைது எங்க கட்சி முறைய அனுமதி வாங்கி கூட்டம் நடத்தினா வப்பு சட்ட மசோதாவை விவரிக்கிறதுக்கு அதுக்கு கைது தான் என்ன விடுவீங்க கொடுமை சார் இந்த மாதிரியான ஒரு ஒரு கஷ்டம் வேதனை வேற யாருக்குமே வரக்கூடாது ஏன்னா ஒரு ஆட்சிக்காக இவ்வளவு ஒரு தனி மனிதனுடைய உரிமையை படிப்பீங்களா சார் பாருங்க இப்போ என் வீட்டு வாசல்ல என் கட்சி நிர்வாகி வீட்டு வாசல்ல நான் வைத்தறிச்சல் உட்கார்ந்து இருக்கிறேன் அதுவுமே உட்காரக்கூடாது சாலையை மறிச்சேன்னா சட்டம் குழுவுக்கு ஏதாவது கேடு விளைவிச்சேன்னா போக்குவரத்துக்கு ஏதாவது என்னால பாதிப்பு இருக்கா எவ்வளவு வேதனை சார் எனக்கு நான் என்னதான் என்னதான் செய்யறதுன்னு தெரியல இந்த பாஜக இருப்பதற்கு இவ்வளவு கொடுமை அனுபவிக்கணும்னு திமுக இங்க சொல்லித்